கடினமான இருதயங்கள் கடினமான சூழ்நிலைகளை சந்திக்க நேரிடும். அது நம்முடைய கடினமான இருதயமாக இருக்கலாம், இல்ல நீங்க யாரோடோ பேசிட்டு இருக்கீங்களே அவங்களுடைய இருதயம் கடினப்பட்டு இருக்கலாம். ஆனா கடவுள் அந்த சூழ்நிலையை கடினமா மாற்றுவார். ஏன்னா அவங்களுடைய மனது இலகுவாய் மாறுவதற்காக. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, Hardened hearts lead to hard situations. கடினமான இருதயங்கள் கடினமான சூழ்நிலைகளை சந்திக்க நேரிடும். அது நம்முடைய கடினமான இருதயமாக இருக்கலாம், இல்ல நீங்க யாரோடோ பேசிட்டு இருக்கீங்களே அவங்களுடைய இருதயம் கடினப்பட்டு இருக்கலாம். ஆனா கடவுள் அந்த சூழ்நிலையை கடினமா மாற்றுவார். ஏன்னா அவங்களுடைய மனது இலகுவாய் மாறுவதற்காக, இறங்கி வருவதற்காக கர்த்தர் அவர் யுத்தம் பண்ணுவார். யாத்திராகமம் 8வது அதிகாரத்துல மோசே போய் இஸ்ரவேல் ஜனத்தை அனுப்பிடுப்பான்னு பார்வோன் ராஜாவின் இடத்துல கேட்கிறார். ஆனா திரும்பவும் அனுப்ப மாட்டேன்னு சொல்லும் போது கர்த்தர் தவளைய விடுறாருங்க. 4வது வசனத்துல அந்த தவளைகள் உன்மேலும் உன் ஜனங்கள் மேலும் உன் ஊழியக்காரர் எல்லார் மேலும் வந்து ஏறும் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல் என்றார். அந்த தவளைகள் திரளாய் புறப்பட்டு வந்து என் மேல ஏறுது. நான் இங்க கை வச்சா இது மேல இருக்கு தவளை, கிச்சனுக்கு போனா கிச்சன்ல தவளை, பெட்ல படுத்துக்கலாம்னா பெட்டு மேலலாம் தவளை. இப்படி இருந்தா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்களேன். வாழ்க்கை அருவருப்பான ஒரு சூழ்நிலை, தவிக்கின்ற ஒரு சூழ்நிலைக்குள்ளாய் கடவுள் கொண்டு செல்லுவார் பிரியமானவர்களே. அவருடைய யுத்தம் அப்படிதான் இருக்கும். அவருடைய பிள்ளைகள் நாம கண்ணீர் விடுகின்றது அவருடைய சந்நிதியிலே போய் சேரும் போது நாம ஜெபிக்கிற கூக்குரல் அவருடைய சத்தத்திலே, நம்முடைய சத்தம் அது மெல்லிய சத்தமாக இருந்தாலும் சரி, கூக்குரலாக இருந்தாலும் சரி, காதுகளிலே எட்டும் பொழுது, ஐயோ என் பிள்ளை கஷ்டப்படுறானே, என் பிள்ளை கஷ்டப்படுறாளே, அவளுக்கு வேண்டியதை செய்யாம இருதயத்தை கடினப்படுத்தி வச்சிருக்காங்களே இவங்கெல்லாம், இல்ல கடினப்பட்டு இருக்கிறானே இவன் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது ஆண்டவர் கடினமான சூழ்நிலை, தவளைகள், அருவருப்பான சூழ்நிலைகள் மேலே ஏறும், இங்க பண்ணும் அங்க பண்ணும், உங்களால ஒன்றுமே செயல்பட முடியாத அளவுக்கு ஐயோ ரிலீவ் மீ என்று சொல்லக்கூடிய அளவுக்கு, இல்ல do what they want to do என்று சொல்லப்படக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு அனுக்கிரகம் செய்வதற்காக கர்த்தர் உதவி அங்கே யுத்தம் பண்ணுவார். பிரியமானவர்களே, சூழ்நிலைகளை கண்டு அஞ்ச வேண்டாம். கடினமான இருதயத்தோடு ஒருவேளை நாம உட்கார்ந்திருப்போமே ஆனால், ஆண்டவரே என்னுடைய இருதயத்தை மாற்றும் என்று சொல்வோம். இல்ல கடினமான இருதயம் உள்ளவர்களை நீங்கள் சந்தித்துக் கொண்டு இருப்பீர்களே ஆனால், ஆண்டவர் தவளைகளை விட்டு அவங்களுடைய மனதை லகுவாக்கி உங்களுக்கு வேண்டிய காரியத்தை செய்யும்படியாக அவர் அவருடைய ஸ்டைல்ல யுத்தம் பண்ணுவார். பிரியமானவர்களே, தலைகளை தாழ்த்தி தேவனிடத்தில் நம்மை ஒப்புக் கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, எங்களுடைய சூழ்நிலைகள் கடினமாக இருக்கிறதை கண்டு நாங்க யோசித்து பார்க்கும்போது எங்களுடைய கடினமான இருதயத்தினாலே தான் நாங்க இப்படி இருக்கோம். இல்ல பல ஆண்டவரே கடினமான இருதயத்தோடு இருக்கிறாங்க கர்த்தாவே, நாங்க பேசுறத, நாங்க சொல்றத, நாங்க கேட்கிறத அவங்க கண்டுக்கவே மாட்டேன்றாங்களே, நாங்க கண்ணீரோடு உட்கார்ந்து இருக்கிறோம், எங்களுக்காக யுத்தம் பண்ணும் என்று ஜெபிக்கின்ற ஒவ்வொரு ஆத்துமாவையும் விடுதலையாக்கும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.